டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மேசி ஃபர்கசன் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்கங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மேசி ஃபர்கசனில் பத்து முப்பத்தி அஞ்சு டிஐ மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்கங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இரண்டு மாடல் வண்டிங்க டயர் பாயிண்ட்ஸ் ஒரு இருபத்தி அஞ்சு பர்சன்டேஜ் கண்டிஷன் இருக்குங்க இன்ஜின் கியர் பாக்ஸ் நல்ல கண்டிஷனில் தாங்க இருக்குது வண்டியுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது பம்பர் அவைலபிளாக இருக்குது பெட் அவைலபிளாக இருக்குங்க நார்மல் ஸ்டரிங் மற்றும் நார்மல் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஒரு லட்சத்தி பதினைந்தாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஒரு லட்சத்தி பதினைந்தாயிரம் ரூபாய் கேட்குறாங்க வண்டி இருக்கும் இடம் பாலா டிராக்டர் கன்சல்டிங் தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் குளம் பக்கத்தில் மேலக்கரந்தை அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க ஓனர் தொடர்பு எண் மற்ற விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க மேசி ஃபர்கசனில் பத்து முப்பத்தி அஞ்சு டிஐ மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே